பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, மதுரை அழகர் கோயில் மலை என்னுடைய பாதத்தை தொட்ட உனக்கு என்னுடைய அருளையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளி கொடுத்து இனி எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கும்படி, உன் மனசு குளிரும்படி உனக்கான அற்புதங்களை செய்வதற்காக தான் பேச வந்தேன் என் செல்லமே. இந்த நாள் உனக்கு மிகவும் முக்கியமான நாள். இன்னைக்கு என்ன செய்யறதா இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு துணையாக இருப்பேன். என் ஆசீர்வாதத்தோட எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பிக்கையோட காரியங்களை செய். ஏன்னா இன்று முதல் உனக்கு நிழலாக நான் உன்னை பின்தொடர்ந்து வரப்போறேன். உன் கவலைகளுக்கு மருந்தாகவும் உன் கஷ்டங்களுக்கு முடிவாகவும் இருக்க போகும் நானு எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் உன்னை காப்பாத்தி உன் வீட்டில் நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக தான் என்னுடைய பாதத்தை தொடச் சொன்னேன் என் செல்லமே. எப்பவுமே நீ பேசுற வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக கட்டுப்பாடோட இருந்துக்கோ. ஏன்னா ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு செயலும் உனக்கு தாமதமாகுவதும் தடங்கள் வருவதும் நீ பேசுற வார்த்தைகள்னாலதான். நீ பேசுறத ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்கிறாங்க, ஆனா பல பேரு தப்பாகவும் தவறாகவும் தவறான எண்ணத்தோடுமே புரிஞ்சுக்கிறாங்க. வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சக்தி படைச்சது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எப்போதுமே நல்ல நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசு. அடுத்தவங்க மனசுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அடுத்தவங்க வாழ்க்கைக்கு நன்மையையும் உண்டாக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய பிள்ளையாக நீ இரு. நீ நிம்மதியோட இருந்தீனா வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கும். ஆனா உன் மனசுலயே நிம்மதி இல்லாட்டி உன் வாழ்நாளே வீணாகி போய்விடும் அல்லவா? மனசை அமைதியா வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ்வதற்கான வேலைகளை பாரு. நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி உனக்கான வாய்ப்புகளை கொடுப்பதற்காகவும் நீ நினைச்ச காரியங்களை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதற்குமாக தான் இப்போது உன்கிட்ட பேச வந்தேன் என் செல்லமே. என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி கவலைப்படாம நீ பாட்டுக்கு மனசை அமைதியா வச்சுக்கிட்டு உன் வேலைகளை பொறுமையாக செஞ்சுக்கிட்டு உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் நான் தவிடுபொடி ஆக்கி விடுவேன் என் தங்கமே. நீ துணிஞ்சு நிக்காத வரைக்கும் வாழ்க்கை உனக்கு பயம் காட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா துணிஞ்சு பார்த்தீன்னா வாழ்க்கை உனக்கு வழிகாட்டி வெற்றிகளை கொடுத்து உன் காலில் விழுந்துட்டு போகும். ஆம், இந்த கருப்பசாமி நான் இருக்கிற இடத்துல நீ பயப்படவே கூடாது. எதை செஞ்சாலும் என்ன செய்ய யோசித்தாலும் துணிந்து தைரியமாக முடிவெடு. மத்த எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இப்போ சில பிரச்சனைகள் இருக்கு. உன் வாழ்க்கை துணைவே உன்னால புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு அவர் சில தவறுகளை செய்யறாரு. என்ன செய்யறாரு ஏது செய்யறாங்கன்னு புரிஞ்சிக்க முடியாம அதை யோசிச்சு நீ கவலைப்படுற. ஆனா இது நிரந்தரம் கிடையாது. கூடிய சீக்கிரம் அவருக்கு எந்த வழியில புத்தி கொடுக்கணுமோ அப்படி தலையில் அடிச்சு நல்ல புத்தியை நான் சொல்லித் தர்றேன். உன் வைக்கப்பட்ட மனிதர் அப்படி இருக்கும்போது எதுவும் தவறாக நடந்திடுமா என்ன?
நீ செஞ்ச ஒரு சின்ன சின்ன தப்பு தான் அவர் மனசுல இப்படி எதிர்மறை எண்ணத்தை உண்டாக்கி செயல்படுத்தவும் தூண்டிவிட்டது. ஆனா இந்த சூழ்நிலையை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா எல்லாத்தையுமே நான் மாற்றுவேன் என் செல்லமே. சீக்கிரம் எல்லாத்தையுமே நான் சரி செஞ்ச பிறகு அவர் உண்மையான உன் நல்ல மனசையும் உன்னுடைய அன்பையும் புரிஞ்சுக்கிட்டு நீதான் எல்லாமேன்ற நிலைமைக்கு உன்னை நோக்கி வருவார். நம்பிக்கையோட இரு. உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டு உன் அன்பையும் பாசத்தையும் பெறக்கூடிய ஏங்கி தவிக்கக்கூடிய துணையாக உன் துணை மாறுவார். உன் வாழ்க்கையில இப்போது இருக்கிற எல்லா கஷ்டங்களும் அதிசயமாக சரியாகும். நீயே எப்படி சரியாச்சுன்னு யோசிக்கக்கூடிய அளவில், நீயே வியந்து பார்க்கக்கூடிய வகையில் அத்தனையையும் ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். சங்கடங்களை எல்லாம் சல்லி சல்லியாக நொறுக்கி விடுகிறேன் என் செல்லமே. உன்னுடைய சிக்கல்களை எல்லாம் சுக்குநூறாக உடைத்தெறிய போறேன். என்னை முழுவதுமாக நம்புகிற உன் வாழ்க்கையில இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நடந்தது எல்லாமே நன்மைக்காக தான் நான் செஞ்சேங்கிறதையும் சீக்கிரமாக நீ புரிந்து கொள்வாய் என் செல்லமே. இப்போதைய நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நீ என்ன செயலை செய்றியோ இதை பொறுத்துதான் உன்னுடைய வருங்கால வாழ்க்கை உருவாகும். கடந்து முடிஞ்ச இறந்த காலத்தை விட்டுடு. இனி வரப்போற எதிர்காலத்தை பத்தி யோசிக்காத. இந்த நிகழ்காலத்தில் நீ எதை செய்தாலும் சரியாக யோசிச்சு சிறப்பாக சிந்தனை செய்து செயல்களையும் மிக பெரியதாக அமைச்சுக்கோ. நீ எதை பத்தி அதிகமாக சிந்திக்கிறியோ, எதில் அதிகமாக கவனம் செலுத்துகிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையை அழகாகதாக மாற்றக்கூடியது. அதனால தானே எப்பவுமே நல்லதையே நினை, நல்லதையே செய்யி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன். தினமும் காலையில எந்திரிச்ச உடனே உன் கவலைகளை எல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டா மட்டும் எல்லா கவலைகளும் முடிவுக்கு வந்துடுமா? எல்லா பிரச்சனைகளும் சரியாகிடுமா? நேத்து நடந்தது நேத்தோட போயிடுச்சு. இன்னைக்கு அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்று நீ செய்வதற்காக நிறைய கடமைகள் உன்னை நோக்கி தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளையும் இனிமே இருக்கக்கூடிய உனது கடமைகளையும் அதன் மீது நீ கவனம் செலுத்து. தேவையில்லாம கவலைப்பட்டினா எல்லா கவலைகளும் உன் நேரத்தை வீணாக்கிவிடும். அதற்கு இடம் கொடுக்காதே என் செல்லமே. என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு நீ தீபம் ஏற்றுனீனா அந்த தீபத்தின் ஒளி, தீபத்தின் வெளிச்சம் உன் வாழ்க்கைக்கான வெளிச்சமாக மாறும். நிச்சயமாக உன் எண்ணத்தை தூய்மைப்படுத்தி உன் கடமைகளை சரியாகபடி முடியும்படி நான் செஞ்சு காட்டுறேன். நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். இனி எல்லாமே உனக்கு ஒவ்வொன்றாக நல்லதாக நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே இப்போது முடிந்துவிட்டது என் செல்லமே.
உன் தலையெழுத்தா என்ன எழுதிருந்துச்சோ அதையே மாற்றி அமைச்சு உனக்கான சந்தோஷ எழுத்தாக நான் மாற்றி அமைச்சு எழுத போறேன். கிரகங்களும் ஜாதகங்களும் கெட்ட மனிதர்களும் கெட்ட சகவாசங்களும் உன் வாழ்க்கையில செய்த தீமைகளையெல்லாம் விலக்கி இப்போது உனக்கு நன்மைகளை செய்ய நான் வந்துட்டேன். உன் வாழ்க்கையில எப்போ எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் எதற்காகவும் நீ தளர்ந்து போகவோ சோர்ந்து போகவோ கூடாது. உன்னுடைய அன்பை முழுமையாக என்கிட்ட கொடுத்துட்டீனா யாராலும் என்னிடமிருந்து உன்னை பிரிக்க முடியாது என் செல்லமே. உன்னை காப்பாத்த இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். உன் வாழ்வில் இப்போது வெற்றி எனும் தீபத்தை ஏத்திட்டேன். இனிமே உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்க போகுது. சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். என் ஆசீர்வாதம் என்றும் என்றென்றும் எப்போதுமே உனக்காக இருக்கும்போது நீ பயப்படலாமோ? நீ நினைப்பது போல எதுவுமே தவறாக நடக்காது. நீ வருத்தப்படுறது போல எதுவுமே தப்பாக நடந்து முடியாது. நீ இத்தனை நாள் கேட்ட விஷயத்தை தான் இன்று உனக்காகவே நடத்தி தரப்போறேன். என் அன்பு பிள்ளையே, ஏற்கனவே உன் வாழ்க்கையில நீ நிறைய போராடி கஷ்டப்பட்டு துன்பங்களை பார்த்துட்ட. நிறைய துன்பங்களை சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு இருந்த உனக்கு இப்போது விடிவு காலம் வந்துடுச்சு. இனிமே எந்த கஷ்டமான விஷயங்களையும் கடந்து வந்த சூழல்களையும் பத்தி கவலைப்படக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் எல்லாமே சரியாகி உன் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி போக போகுது. நல்லதே நடக்கும் என்ற முனைப்போட நீ முன்னேறி வா என் செல்லமே. உன் எண்ணப்படியே உன்னுடைய வெற்றியை உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கிறேன். ஏற்கனவே நடந்ததெல்லாம் விட்டுடு. இனிமே உனக்கான நேரம் தொடங்கிடுச்சு. காலத்தின் நேரம் உனக்கானதாக மாறிய பிறகு இனிமே உன் வாழ்க்கை பொன்னானதாக இருக்கும். அத்தனை பொன்னான வாழ்க்கை வாழ்க்கையையும் அத்தனை பொன்னான விஷயங்களையும் சகிச்சுக்கிட்டு சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிட்டு நிம்மதியாக நீ வாழ போற. உன் வாழ்வின் நோக்கமும் லட்சியமும் இப்போது நிறைவேறப் போகுது. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இத்தனை நாளா உன்னை சுற்றி இருந்த மாயைகளும் தேவையில்லாத விஷயங்களும் விலகி இப்போது உனக்கான நல்லது நடக்க போகுது. நீ இன்பம் எதுன்னு நினைச்சியோ அந்த இன்பத்தையே உன் வாழ்வில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. உன் வாழ்வில் இருந்த துன்பத்தையெல்லாம் துரத்தி அடிச்சு உனக்கான இன்பத்தை நீ மகிழும் விதத்தில் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். என் பாதம் தொட்டு ஆசீர்வாதம் பெற்ற உன் வாழ்விலும் உன் வீட்டிலும் இனி எல்லாமே நல்லதாக நடக்கத் தொடங்கும்.